டாடா மோட்டார்ஸின் B S six Phase two கனரக வாகனங்கள் பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளன. அது வாகனத்தை மேலும் பாதுகாப்பானதாக்குகிறது. அதில் ஒரு சிறப்பம்சம்தான் automatic traction control. Off road drive மணல் மற்றும் வழுக்கும் சாலையில் டயர்கள் ஸ்லிப் செய்ய ஆரம்பித்தால் வாகனத்தை ஓட்டுவது மிகவும் கடினமாக இருக்கும். பல சமயங்களில் டயர் ஸ்லிப் ஆகி வாகனம் சிக்கிவிடுகிறது. பின்னர் வெளியே எடுப்பதற்கு அதிக சிரமம் ஏற்படுகிறது. ஆட்டோமேட்டிக் டிராக்ஷன் கண்ட்ரோல் ஒரு மேம்படுத்தப்பட்ட அம்சமாகும். இது வாகனத்தின் டிரைவ் ஆக்சல் டயர்களுக்கு நல்ல கிரிப் மற்றும் ஸ்திரத்தன்மையை கொடுக்கிறது. இந்த தொழில்நுட்பம் டிஃபரன்ஷியல் பிரேக் கண்ட்ரோல் அல்லது என்ஜின் டார்க் கண்ட்ரோல் மூலம் டிரைவ் ஆக்சல் டயர்கள் ஸ்லிப் ஆவதிலிருந்து அல்லது சிக்கிக் கொள்வதிலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது. அதாவது வாகனத்தின் சிறந்த கட்டுப்பாட்டையும் கரடுமுரடான மற்றும் ஆஃப் ரோட் சாலைகளிலும் எளிதான இயக்கத்தையும் இது உறுதி செய்கிறது. இப்போது டாடா மோட்டார்ஸின் B S six Phase two கனரக வாகனங்களுடன் உங்கள் தொழிலாகும் மேலும் பாதுகாப்பாக. டாடா ட்ரக்ஸ், தேசத்தின் ட்ரக்ஸ்.